இதுலயா கிடக்குது?
தண்ணி சொல்ல
வந்துட்டான்.
இங்க வரலையா இன்னொன்னு?
ஆ.
எங்க?
வந்துட்டு போயிட்டான்.
பேசுடா. என்ன 5 ரூபாயா அது? நைஸுங்க.
சாமி ரூம் பாருங்க.
சக்கரை அந்த இதுல எடுத்து வச்சுமா.
ம். அது என்னது? அதுக்கு இதில் இருக்கு.
போகி பண்டிகைக்கு கலசம் வச்சுருக்காங்க. அதுக்கு அரிசி வச்சு, கலசம் வச்சு, பூ, வாழைப்பழம், விளக்கு எல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க.
எல்லாத்துக்கும் பூ வைக்கிறாங்க.
ஃபோட்டோக்கெல்லாம் பூ வச்சாச்சு.
லைட் எடுத்து இப்படி மேலே வைக்க வேண்டியதானே?
ஆயா கீரை சுண்டுது, கீரை.
போகி பண்டிகைக்கு கீரை,
தில்லு அங்கம்மாவு.
சாப்பாடு, பொங்கல், வெண்பொங்கல்,
பொங்கல், வெண்பொங்கல். எனக்கு ஏன்டா அது?
கறி ஃப்ரை பண்ணுறாங்க. கறி ஃப்ரை பண்ணுறாங்க. ஆமாம்.
மிக பேசவே மாட்டேங்குது. கறி செஞ்சாச்சு, சாப்பாடு இறக்கி வச்சாச்சு.
நீ.
முருங்கைக்கீரை சுண்டிருக்கு, அதுக்கு கீழே வெண்பொங்கல் செஞ்சிருக்கு. மாவு அரைச்சி வச்சிருக்கோம், தயிர் இருக்கு.
சாப்பிட்டு அப்படியே மருதாணி போடுவாங்க.
இவங்கெல்லாம் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்க. அதனால நேந்திரா சிப்ஸ். இதுக்கு பேர் என்ன?
நேந்திரா.
ஆமா, நீ சொல்லிட்டா. ஆ, நயன்தாரா சிப்ஸா? ஆ.
அந்த ஆயா என் பக்கத்துல உட்காந்தாங்கல்ல, அந்த ஆயாவே பாப்கார்ன் சாப்பிடுது. நீங்க.
எப்படி சாப்பிடு?